இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி யாத்திராகமம் புஸ்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனம். இதில் நான் ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் வாசிக்க விரும்புகிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்க வேத பகுதி இப்படி சொல்லுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. கவனம் என்கிற அந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு மனுஷன் பைக் ஓட்டும் போது அவன் கவனமாக ஓட்டல அப்படின்னா அவன் வாழ்க்கை ஆபத்து நிறைஞ்சதாக மாறி போயிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கவனம் மிகவும் அவசியம். எல்லா விஷயத்தை குறித்த ஒரு கவனம் மிகவும் அவசியம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் எதை கவனிக்கணும் எதை கவனிக்கக்கூடாதுன்னு தெரியல. கெட்ட கெட்ட காரியங்களெல்லாம் கவனிச்சிடுறாங்க. அதனால் கெட்ட கெட்ட காரியங்கள் தான் வந்து சேருது. நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஈசாக்கு அவங்களுடைய மகன்கிட்ட ஏசா கிட்ட பேசின்னு இருக்கிறாரு. அவங்களுடைய அம்மா ரெபேக்காள் கவனமாக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறாங்க, ஒட்டு கேட்குறாங்க. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால் குடும்பம் ரெண்டாக போயிடுச்சு. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கவனம் இருக்கணும், ஆனால் எது மேலே இருக்கணுன்ற அவசியம் நமக்கு மிகவும் அவசியம். தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கவனம் ரொம்ப முக்கியம். அதுவும் எந்த விஷயத்தில்? வாழ்க்கையை குறித்த கவனத்தோடு நம்ம வாழ்கிறோம், எதிர்காலத்தை குறித்த கவனத்தோடு நம்ம வாழ்கிறோம், எல்லா விஷயத்தை குறித்த கவனம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த கவனம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் கவனமாக கரெக்டாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம்? எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில் கவனமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது, அதை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்மள எத்தனை பேர் அந்த கவனம் உள்ளவர்களாக இருக்கிறோம்? நிறைய பேருடைய வாழ்க்கையில் பாவம் செஞ்சால் ஆண்டவர் நம்ம விட்டு விலகி போவாரே, அவருடைய பிரசன்னம் நம்மளை விட்டு விலகி போகுமே அப்படின்ற கவனம் நம்மிலே எத்தனை பேருக்கு உண்டாயிருக்கிறது?
தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு பெரிய சத்தியம் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய வசனத்தின் மேலே, அவருடைய வார்த்தையின் மேலே நாம் கவனம் உள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், உண்மையாகவே இந்த கவனம் நிச்சயமாய் நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும். பூமியிலும் ஒரு பெரிய நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு தரும். ஆதலால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வாசிப்பில், ஜபத்தில், ஆவிக்குரிய பாதுகாப்பில், தன்னுடைய குடும்பத்தை நடத்துகிற விஷயத்தில், தனிப்பட்ட குடும்ப ஜபத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், எல்லா விதமான காரியத்திலும் நாம் கவனமுள்ளவர்களாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்கக்கூடிய ஒரு போதை வஸ்துக்களும், ஒரு தீய காரியங்களும், ஒரு அருவருப்பான காரியங்களும் நம்மை தொடாதபடி நாம் கவனமுள்ளவர்களாய் வாழ்ந்து கிறிஸ்துவின் பிள்ளையாய் நம்முடைய வாழ்க்கையை முடிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.